Hello friends, welcome to Nellai lovers.
எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே, பாலில் விழும் சீனி.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் செல்வம் சேர்வதற்கான ஒரு சிறிய எளிய பரிகாரங்கள், அதை தான் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பொதுவாக மகாலட்சுமி அம்மையார் வந்து எந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்குதோ அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி அம்மையார் வந்து குடியிருப்பாங்க. ஸோ நம்ம வீடை வந்து எப்போவுமே நம்ம வந்து சுத்தமாகவும் வச்சுக்கணும், நம்ம சந்தோஷமாகவும் இருக்கணும். அதுக்கப்புறம் வேறு நம்ம என்னதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து சில அசிங்கமான வார்த்தைகளை வந்து நம்ம வந்து பேசுகிறத தவிர்க்கணும். அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வேர்டை நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா அது மகாலட்சுமி அம்மையாருக்கு கோபம் வரும், அவங்க நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க நம்ம வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம வீட்டில் எப்போவுமே காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடணும். அப்படி விளக்கேற்றி வழிபடுவதனால மகாலட்சுமி அம்மையாரை வந்து நம்ம வீட்டில் நம்மளால் வச்சிக்க முடியும். அடுத்தது என்னதுன்னா, காலையில் எழுந்த உடனே வாசல் தெளித்து ஒரு அழகான மங்களகரமான ஒரு கோலத்தை போடணும். அந்த கோலத்தை பார்த்த உடனேயே மகாலட்சுமி அம்மையாருக்கு பிடிக்கணும். அவங்க நம்ம வீட்டில் அடி எடுத்து வைப்பார்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையிலே முதல்ல கண் விழிக்கிற பழக்கத்துக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், வரணும். படுக்கையை விட்டு எழுந்து நம்மளுடைய வேலையை சுறுசுறுப்பாக செய்யணும். அப்போ அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த பிரம்ம முகூர்த்தம் டைம்னு சொல்கிறோம் பாருங்களா, அந்த டைமில் எழும்பிடணும். அந்த டைமில் வந்து தேவர்களும் முன்னோர்களும் நம்ம வீட்டை நோக்கி வருவார்கள். அப்போ நம்ம வந்து விழித்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். அவருடைய ஆசீர்வாதம் நேரடியாக நமக்கு வந்து என்ன செய்யும், கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிகாலை 5 மணி அளவில் என்ன செய்கிறோன்னா நம்ம வந்து கண் விழிக்கிறதுக்கு பழகிக்கணும். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரை தூய்மையான ஆடைகளையே என்ன பண்ணுங்க, உடுத்தி பழகுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சோன்னா நாமும் செல்வ வளத்தோடு.
சுட சுட பேசும் சுல்தானா, தெக்க தெக்க பேசும் சுல்தானா, சுல்தானா.
Thanks for வாட்சிங். பாய்.